தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி மீது குண்டாஸ் வழக்கை பதிவு செய்த திராவிட மாடல் அரசு, இந்த தலைப்பில் தான் இந்த காணொலி நம்ம பேசுகிறக்கோ. அதாவதுங்க, சமீபத்தில் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் தாக்கியிருந்தார்கள். தன்னை தற்காத்து கொள்வதற்காக அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் பதில் தாக்குதல் தொடுத்திருந்தாருங்க. அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை அடிக்க வந்த யார் ஒருவர் மீதும் கைது நடவடிக்கை இல்லை. ஆனால் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை இரவு நேரத்தில் இந்த திராவிட மாடல் அரசு கைது செய்து சிறையில் அடைத்ததுங்க. அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களின் கைதுக்கு தமிழ்நாட்டில் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் தங்களது எதிர்ப்புகளை பதிவு செய்தார்கள். குறிப்பாக அண்ணன் சீமான் அவர்கள் தனது கண்டனத்தை பதிவு பண்ணியிருந்தாருங்க. தற்போது இந்த திராவிட மாடல் அரசு அராஜக போக்குல ஈடுபட்டிருக்குங்க. குறிப்பாக அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி மீது குண்டர் சட்டத்தில் கைது செய்ய சென்னை ஆணையர் உத்தரவு பிறப்பிச்சிருக்காருங்க. அடிக்க வந்தவர்களை திருப்பி தாக்கியதற்கு குண்டர் சட்டத்தில் இந்த திராவிட மாடல் அரசு சிறையில் அடக்கியிருப்பது குறிப்பிடத்தக்கது. அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி மீது குண்டர் சட்டம் பாய்ந்திருப்பதை நீங்க எப்படி பாக்குறீங்கன்றதை உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.